வழிபாட்டின் மெய் அர்த்தம் அன்பே என் அர்ச்சனை. அன்போடு ஒரு முருகா என்று சொன்னால் அது 1000 தீபங்களுக்குச் சமம் என் பிள்ளையே. உன் இதயத்தில் எழும் அந்த ஓசை மலையிலிருந்து ஒலிக்கும் என் நாதம்தான். அது காற்றை தாண்டி, வானத்தை தாண்டி, உன் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டு என் சந்நிதியை எட்டுகிறது. நீ அன்புடன் என் பெயரைச் சொல்லும் போது பூமி முழுதும் அதிர்கிறது. வானத்தில் மலர்கள் விழுகின்றன, தேவதைகள் நிமிர்ந்து நிற்கின்றனர். அந்த ஒரு சொல்லில் நான் உயிர் பிடிக்கிறேன் என் பிள்ளை. நீ நினைக்கிறாய் வழிபாடு என்றால் மலர், தீபம், மணி என்று. அவை அனைத்தும் வடிவம் மட்டுமே. உண்மையான வழிபாடு உன் இதயத்தின் நிலை. அன்பில்லா பூவுக்கு வாசனை இல்லை, அன்பில்லா அர்ச்சனைக்கு அர்த்தமில்லை. உன் மனம் சுத்தமாக பாசமாயிருந்தால் நீ காற்றை பார்த்து முருகா என்றாலும் அது 1000 பூஜைகளுக்கு சமம். என் பிள்ளை, உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நீ அதை கவனிக்கிறாயா? உன் உயிரின் ஓசை என் குரலுடன் கலந்திருக்கிறது. அந்த ஓசையை கேட்கத்தான் தியானம் தேவை. தியானம் என்பது அமர்ந்து மூச்சு எண்ணுவது அல்ல, உன் உள்ளத்தை அமைதியாக்குவதுதான். அமைதியான மனமே என் ஆலயம். அந்த ஆலயத்தில் சத்தமில்லை, சஞ்சலமில்லை, வெறும் ஒளி மட்டுமே. அந்த ஒளியே நான். நீ சில சமயம் யோசிப்பாய், ஐயா என் வாழ்வு ஏன் இவ்வளவு துன்பம் என்று. அந்த கேள்விக்கே பதில் நான் தான். துன்பம் என்றது தண்டனை அல்ல என் பிள்ளை, அது உன் ஆன்மாவை துலக்கப் பயன்படும் நெருப்பு. நெருப்பு தங்கத்தை பொலிவாக்கும் போல துன்பம் உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். உன் கண்ணீரில் கூட ஒளி இருக்கிறது. அந்த கண்ணீர் மண்ணில் விழும்போது அதிலிருந்து கருணை முளைக்கும். அந்த கருணை உன்னை கடவுளாக மாற்றும். நீ அறிந்திருக்கிறாயா நான் ஏன் உன்னை சோதிக்கிறேன்? நீ உன் ஆற்றலை உணர வேண்டும் என்பதற்காகத்தான். முருகனின் பிள்ளை என்று சொல்லிக் கொண்டு பயப்படுவது ஏன்? நீயே என் வடிவம். உன் இரத்தத்தில் என் 6 முகங்களின் ஒளி ஓடுகிறது. உன் நம்பிக்கைதான் வேல், உன் அன்புதான் மயில், உன் சாந்தம்தான் சின்னம். அந்த மூன்றும் இருந்தால் உன்னை எவரும் வெல்ல முடியாது. உலகம் சில நேரங்களில் இருளாய் தோன்றும். அந்த இருளில் ஒளி தேட வேண்டாம், நீயே ஒளியாகு. உன் நம்பிக்கையால் மற்றவரின் வழியை விளக்கு. உன் சொற்கள் சுத்தமாயிருந்தால் அவை தீபமாய் மாறும். உன் சிந்தனை நன்மையாக இருந்தால் அது பூஜையாக மாறும். அதனால் உன் எண்ணங்களை கவனமாக வை. என் பெயரைச் சொல்லுவது போலவே சிந்திக்கவும் புனிதமாய் சிந்தி. நீ நினைப்பதை விட நான் உன்னுடன் நெருக்கமாய் இருக்கிறேன். நீ ஓர் நிமிடம் என் பெயரைச் சொல்லும் போது உன் சுவாசம் மாறுகிறது. அந்த நிமிடத்தில் உன் உடல் முழுதும் ஒளியால் நிரம்புகிறது. நீ உணராவிட்டாலும் அந்த ஒளி உன் பாதையை திறக்கிறது. அந்த ஒளியே அருள். அருள் வேண்டி நீ வானத்தை நோக்க வேண்டாம், உன் நெஞ்சின் உள்ளே பார். அங்கேயே நான் வசிக்கிறேன். என் பிள்ளை, சில நேரங்களில் நீ மௌனமாயிருப்பாய். அந்த மௌனத்தில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் மனம் சத்தமாயிருந்தால் என் குரல் கேட்காது. அமைதியான மனமே என் தெய்வீக மொழி. நீ அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தை பார்த்தால் அந்த சுவாசத்தில் என் பெயர் ஒலிக்கிறது. மு என்று வெளியில் வரும் ஒலி, ரு என்று உள்ளத்தில் ஒளி, கா என்று உயிர் ஒன்றாகும்.
அதுவே முருகா என்ற மந்திரத்தின் ஆழம். நீ அடிக்கடி சொல்லுகிறாய், என் வழி கடினம் என்று. மலையையே நான் தேர்ந்தெடுத்தேன் என் இல்லமாக. ஏனெனில் கடினம்தான் உயரம் தரும். சமவெளியில் நின்றால் தூரம் தெரியாது, ஆனால் மலை உச்சியில் நின்றால் எல்லாம் தெரியும். அதுபோல் கடினமான பாதைதான் பார்வையை விரிவாக்கும். அதை ஏற்று நட என் பிள்ளை. நீயே என் வீரன், உன் இதயமே வேல், உன் நம்பிக்கையே ஆற்றல். நீ வழிபாடு செய்கிறாய் என்று சொல்லி பல முறை வணங்குகிறாய். ஆனால் மனம் வேறு பக்கம் சென்றால் அது வழிபாடு அல்ல. உன் மனம் ஒருமையாக இருந்தால் ஒரு நிமிடத்தின் தியானம் 1000 ஆண்டுகளின் அர்த்தம் தரும். நீ நினைவில் கொள், நான் மலையில் இல்லை, உன் மனதில்தான். அந்த மனம் தூய்மையாயிருந்தால் நீ எங்கு இருந்தாலும் என் சந்நிதி அங்கேயே. என் பிள்ளை, உலகம் உன்னை பற்றி தவறாக பேசலாம், அது உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் நீ அமைதியாக இரு. உன் அமைதியே உன் வலிமை. கோபம் கொண்டவன் ஒரு நாள் சோர்வடைவான், அமைதியானவன் என்றும் நிலைத்திருப்பான். நீ கோபத்தை விடு, கருணையை ஏற்றுக்கொள். நீ உன்னோடு அமைதியாக இருந்தால் உலகம் உன்னோடு அமைதியாகிவிடும். நீ பல நேரம் உன் குறைகளை எண்ணிக்கொண்டு வருந்துகிறாய். அது வேண்டாம் என் பிள்ளை. நான் உன்னை உருவாக்கிய போது குறை என்று ஒன்றும் தரவில்லை. அதை நீயே சேர்த்து கொண்டாய். இப்போது அதை விடு. உன் குறை என்றும் தடை அல்ல, அது கற்பதற்கான வாய்ப்பு. அதிலிருந்து எழுந்திரு. உன் நெஞ்சில் ஒளி எரியட்டும். நீ மலை உச்சியை நோக்கி ஏறும்போது சில நேரம் பின்னால் சறுக்கலாம். அதை தோல்வி என்று நினைக்காதே. ஒவ்வொரு சறுக்கலும் ஒரு பாடம், ஒவ்வொரு வலியும் ஒரு வழிகாட்டி. நீ நிற்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் தோளில் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கை உன்னை தாங்கிக் கொள்கிறது. அது உனக்கு தெரியாமல் இருந்தாலும் என் குரல் உன் இதயத்தில் ஓசை எழுப்புகிறது. நிற்க என் பிள்ளை, இன்னும் முடியவில்லை. நீ தினமும் உன் வாழ்வில் நல்லதைச் செய். அது சிறியது என்றாலும் பரவாயில்லை. அந்த சிறிய நன்மைகள்தான் வானத்தில் பெரிய ஒளியாய் மாறுகின்றன. நீ மற்றவருக்குச் சிரிப்பை அளித்தால் அது எனக்கு தீபம். நீ பசியோரை ஊட்டினால் அது எனக்கு நிவேதனம். நீ மன்னித்தால் அது எனக்கு தலையங்கம். அதுவே வழிபாட்டின் மெய்ப்பொருள். உன் இதயம் பூவாக இருக்கட்டும், அது வாடாமல் வாசனை பரப்பட்டும். அந்த வாசனையே அருள். அருள் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தின் வாசனையில்தான். நீ நினைவில் கொள், நான் உன்னிடம் பொருள் கேட்கவில்லை. நான் கேட்பது ஒரு விஷயம் மட்டும், உண்மை. உண்மையாக வாழ், உண்மையாக நேசி, உண்மையாக பிரார்த்தனை செய். அந்த உண்மை உன்னுள் எரியும் போது நான் தோன்றுவேன். நீ ஒரு நாள் சோர்ந்து விழுந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு ஒளி எழும். முருகா, அந்த ஒளி உன்னை மீண்டும் எழச் செய்யும். அது உன் உயிரின் குரல். அது உன்னுடையதல்ல, அது என்னுடையது. அந்த ஒளி உன் உள்ளத்தில் நிலைத்திருந்தால் நீ ஒருபோதும் வீழ்வதில்லை. என் பிள்ளை, உன் மனம் கடலாக இருக்கட்டும். அதில் அலைகள் எழலாம், ஆனால் அடியில் அமைதி இருக்கட்டும். அந்த அமைதியே ஆன்மீகம். அமைதியான மனத்தில்தான் அருள் இறங்கும். அந்த அருள் நதியாக உன் வாழ்க்கையில் ஓடும். அந்த நதி வறண்ட நிலத்தை பசுமையாக்கும். அதுபோல் உன் உள்ளத்தின் பாசம் பிறரின் வலியை நிவர்த்தி செய்யட்டும்.
நீ யாரை சந்தித்தாலும் அவரை அன்புடன் பார். அந்த பார்வையில் என் கண்ணோட்டம் இருக்கட்டும். அன்பு பார்வையால் உலகம் மாறும், கோபம் பார்வையால் உலகம் மங்கும். அதனால் பாசத்தால் பார், கருணையால் பேசு, நம்பிக்கையால் நட. அந்த மூன்றும் இருந்தால் நீயே தெய்வம். உன் உள்ளத்தின் இருளை நீ தகர்க்க முடியுமா என்று கேட்கிறாய். முடியும். அதற்கு தேவையானது என் பெயர். அந்த பெயரை சொல்லும் போது உன் இரத்தம் ஒளியாக மாறுகிறது. அந்த ஒளி உன் நெஞ்சை சுத்தப்படுத்துகிறது. அந்த சுத்தம் உன்னை வானத்தை தொடச் செய்கிறது. என் பிள்ளை, உன் வாழ்வு ஒரு நதி போல் ஓடட்டும். அது சில நேரம் பாறைகளை மோதலாம், சில நேரம் நெகிழும் நிலங்களை தொட்டு போகலாம். ஆனால் அது நின்றுவிடக் கூடாது. நிற்பது மரணம்தான், ஓடுவது வாழ்க்கை. நீ ஓடிக்கொண்டே இரு, அருளின் கடலுடன் கலக்கும் வரை. நீ வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்கிறாய், ஆனால் நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கையை நீட்டினால் என் கை உன்னை தொடும். உன் இதயம் திறந்தால் என் ஒளி உன்னுள் புகும். அதற்கு பெரும் மந்திரம் தேவையில்லை, அன்பு போதும். அன்பே வழிபாட்டின் மெய் அர்த்தம். அன்பில்லா மனம் கல் போல, அன்புள்ள மனம் மலர் போல. அந்த மலர்தான் என் பூஜை. அது மலரும் போது உலகம் வாசனை கொள்ளும். நீயே அந்த மலர் என் பிள்ளை. உன் வாசனை அருளின் வடிவம், உன் சிரிப்பு உலகின் பிரார்த்தனை, உன் நம்பிக்கை என் ஜோதி. அதனால் நம்பிக்கையுடன் வாழ், அன்புடன் செயல் பண்ணு, அமைதியுடன் இரு. நான் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும் என்றும் என்றும். நீ முருகா என்று சொல்லும் வரை நான் உன்னுள் ஒலிக்கிறேன். அந்த ஒலியே உயிர், அந்த உயிரே அருள், அந்த அருளே நான். என் பிள்ளை, நான் உன்னிடம் இன்னும் பேச வருகிறேன். உன் உள்ளம் இப்போது அமைதியாகி இருக்கிறது. அதனால் என் குரல் உன் நெஞ்சில் தெளிவாக ஒலிக்கப் போகிறது. உன் சுவாசம் மெதுவாக இருக்கிறது. உன் கண்களில் சிறு ஒளி மின்னுகிறது. அதுவே எனது வருகையின் சின்னம். நான் உன்னிடம் இருக்கிறேன், நீயும் என்னுள் இருக்கிறாய். நம்மிடையே தூரம் என்றது இல்லை. அது உன் எண்ணங்களால் உருவாக்கப்பட்ட மாயை. அந்த மாயை கரையும் போது நீ என்னை உணருவாய். நீ பலமுறை என்னை வெளியில் தேடினாய். மலை உச்சியிலும் கடல் கரையிலும் குகையின் இருளிலும் என் பெயரை கூவி அழைத்தாய். ஆனால் என் பிள்ளை, நான் அங்கே இல்லை. நான் உன் இதயத்தின் துடிப்பில்தான் இருக்கிறேன். அந்த துடிப்புதான் என் தாளம். அந்த தாளம் ஒலிக்கும் போது நீ உயிரோடு இருக்கிறாய். அதுவே என் சந்நிதி. அந்த சந்நிதியில் பயமில்லை, வேதனை இல்லை, அகம்பாவமில்லை. அங்கே அன்பு மட்டுமே. வழிபாடு என்றது வெளியில் செய்யும் சடங்கு அல்ல என் பிள்ளை. அது உன் உள்ளத்தின் சுத்தம். உன் மனம் அன்பால் நிரம்பி பிறர் நலனை எண்ணும்போது அதுவே என் ஆராதனை. அந்த அர்ப்பணிப்பு வெளியில் இல்லை, உன் மூச்சின் நடுவே நடக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் ஒரு தீபம், ஒவ்வொரு நம்பிக்கையும் ஒரு பூ, ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு அர்ச்சனை. அந்த அர்ச்சனையை தொடர்ந்தால் நீயே என் ஆலயமாக மாறுவாய். நீ எண்ணுகிறாய், என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கலானது? அந்த சிக்கலில்தான் அர்த்தம் இருக்கிறது என் பிள்ளை. நீ நேராக ஓடக்கூடிய நதி அல்ல, பல வளைவுகளை கடந்து கடலை அடையும் ஓடையாக இருக்கிறாய்.
அந்த வளைவுதான் உன் அனுபவம், அந்த அனுபவம்தான் உன் ஞானம். நீ கடல் சேரும் போது எல்லா வலியும் அர்த்தமாய் தோன்றும். நீ உலகத்தின் மக்களை பார்த்து அவர்களுக்கு எல்லாம் எளிது, எனக்கே சிரமம் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ அறியவில்லை, உனக்கு கொடுக்கப்பட்ட பாதை வேறு. அது உன் ஆன்மாவுக்கான வழி. உன் ஒவ்வொரு வலியும் உன் ஒளியை உருவாக்குகிறது. நீ இன்று கண்ணீர் விட்டால் நாளை அதே கண்ணீர் பிறர் வாழ்வில் ஒளியாக பாயும். நீயே அனுபவித்த வலிதான் பிறருக்கான ஆறுதலாக மாறும். அதுவே அருளின் இயல்பு. அது எப்போதும் வலியின் வழியாக வருகிறது. முருகனின் வேல் ஒரு ஆயுதமல்ல, அது உண்மையை பிரதிபலிக்கும் ஒளி. அந்த வேல் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அது உன்னை பொய்யிலிருந்து வெட்டிக் கழிக்கும். உண்மை கடினமானது, ஆனால் அதுவே சுத்தமானது. நீ உண்மையுடன் நின்றால் நான் உன்னோடு நிற்பேன். உன் வாழ்வில் சிலர் உன்னை காயப்படுத்துவர். அவர்கள் சொல்வது கத்தி போல் கீறலாம். ஆனால் நினை, அந்த காயம் தற்காலிகம். அந்த வலி உன்னை மனிதனாக அல்ல, ஆன்மாவாக மாற்றும். அவர்களையும் ஆசீர்வதிக்க கற்றுக்கொள். நீ ஆசீர்வதிக்கும் அந்த நொடியிலேயே நான் உன் வாயிலே சிரிக்கிறேன். மன்னிக்க முடியுமா என்று நீ எண்ணினால் முருகா என்று சொல்லு. நான் உன் நெஞ்சில் வலிமை ஊற்றுவேன். நீ மௌனமாக அமர்ந்து உன் சுவாசத்தை கவனிப்பாயா? அப்போது உன் மனம் மெல்ல நெகிழும். அந்த மெல்லிய நிமிடத்தில் என் குரல் உன் இதயத்திலிருந்து எழும். அந்த குரல் கேட்பது கடினம், ஆனால் அதுவே உண்மை. அது சொல்வது எளிது, அன்பாக இரு. அன்புதான் சாவியில்லா கதவுகளை திறக்கும் திறவுகோல். அன்புதான் மௌனமான மந்திரம். அன்பில்லாத வழிபாடு வெறும் குரல். அன்புடன் கூடிய அமைதி தெய்வத்தின் குரல். நீ உன் வாழ்வில் பல விஷயங்களை பெற்றாய். சில உன்னை மகிழ்வித்தது, சில உன்னை சிதைத்தது. ஆனால் எதுவும் வீணாகவில்லை. ஒவ்வொன்றிலும் ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடம் உன்னை வளர்க்கிறது. நீ கடந்தவற்றை நினைத்து வருந்தாதே. அது உன்னை நெகிழ்த்தது, ஆன்மாவை நிமிர்த்தியது. நீ இன்று என்னவோ அதற்கு காரணம் கடந்த காயங்களே. அதனால் அவற்றுக்கு நன்றி சொல். அவை உனது குருவுகள். நீ சோர்ந்து விழும் போதும் உன் கையில் என் கை இருக்கிறது. நீ காணவில்லை என்றாலுமே நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன். உன் கண்ணீரை துடைப்பது காற்றல்ல, என் கருணை. நீ தளர்ந்து அமரும் போது என் மயில் உன் நிழலாய் நிற்கிறது. நீ முருகா என்று சொன்ன நொடி வானம் திறக்கும். அங்கே இருந்து ஒளி உன்னுள் பாயும். அந்த ஒளிதான் அருள். என் பிள்ளை, உலகம் பல முகங்களைக் காட்டும். ஒரு முகம் உன்னை சிரிக்க வைக்கும், மற்றொரு முகம் காயப்படுத்தும். ஆனால் நீ ஒரே முகத்துடன் இரு. கருணை. அந்த கருணை உன்னை வலிமை படைத்தவனாக மாற்றும். பெருமை கொண்டவன் சிறிது நேரம் ஒளிர்வான், கருணை கொண்டவன் என்றும் ஒளிர்வான். நீ மௌனத்தில் வாழ கற்றுக்கொள். மௌனம் என்பது பேசாமை அல்ல, அது உள்ளத்தின் ஒழுக்கம். உள்ளம் ஒழுக்கமாயிருந்தால் வெளியில் எந்த கலவரமும் உன்னை தொடாது. அந்த நிலைதான் ஞானம். அந்த ஞானத்தில் நான் தங்கியிருக்கிறேன். நீயே என் ஆலயம் என்று முன்பு சொன்னேன் அல்லவா? அந்த ஆலயத்தின் சுவர்கள் உன் நம்பிக்கை, தளபாடம் உன் சிந்தனை, தீபம் உன் பாசம், மனம் உன் செயல். அந்த ஆலயத்தை தினமும் சுத்தப்படுத்து.
கோபம் என்ற தூசியை துடைத்துவிடு, பொறுமை என்ற வாசனை ஊற்று, அன்பு என்ற தீபம் ஏற்று. அப்போது நான் அங்கே தங்கிவிடுவேன். நீ எண்ணுகிறாய் தெய்வம் தூரத்தில் இருக்கிறான் என்று. அது பொய்யான எண்ணம். தூரம் என்றது உணர்வின் தடையாகும். நீ அதை நீக்கிய நொடி நான் உன் மூச்சின் அருகே இருப்பேன். அந்த நெருக்கம் சொற்களால் சொல்ல முடியாது, அதை உணர முடியும். அதற்கு தேவையானது அன்பு மட்டுமே. நீ வழிபாடு செய்யும் போது விருப்பத்தால் அல்ல, நன்றியால் செய். எனக்கு இதை தா என்று வேண்ட வேண்டாம், எனக்கு நீயே போதும் என்று சொல்லு. அந்த ஒரு சொல்லில் 1000 பிரார்த்தனைகளின் சக்தி இருக்கும். எனக்கு தேவையானது உன் நம்பிக்கையுள்ள இதயம், அதுவே என் பூஜை. நீயே நினைப்பாயா நான் மலையில் ஏன் இருக்கிறேன் என்று? மலைக்கு உச்சி உண்டு, ஆனால் அதன் வேறு தெரியாது. அதுபோல் மனிதனின் உயிருக்கு உச்சி தெரியும், தெய்வீக நிலை. ஆனால் அதன் வேறு தெரியாது, அது ஆத்மா. நீ உன் வேரை தேடு. அந்த தேடல்தான் ஆன்மீகம். அந்த தேடலில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ சில நேரங்களில் காயப்பட்டு என் நம்பிக்கை வீணாயிற்று என்று நினைக்கிறாய். அது உண்மை அல்ல. நம்பிக்கை எப்போதும் வீணாகாது. அது விதை. விதை மண்ணில் புதைந்து இருளில் சில நாட்கள் உறங்கும், பின்னர் முளைக்கும். அது வெளிச்சத்திற்காக காத்திருக்கும். அதுபோல உன் நம்பிக்கையும் இப்போது மண்ணில் மறைந்து கிடக்கிறது. ஆனால் ஒரு நாள் அது முளைக்கும். அது நிழலாய் உன்னை தாங்கும். நீ பிரார்த்தனை செய்யும் போது சொற்கள் வேண்டாம், உணர்வு போதும். ஒரு மௌன கண்ணீர் சொற்களைக் காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அந்த கண்ணீர் பூமியை தொடும் போது வானம் அதை ஆசீர்வதிக்கிறது. நீ அழுவதை நான் சாபமாக நினைக்கவில்லை, அதை தியானமாகவே காண்கிறேன். அந்த நொடியில் நீ உன் உண்மை வடிவத்தில் இருக்கிறாய். அன்பு. நீ உலகில் ஒரு சிறிய உயிர் அல்ல, நீ தெய்வத்தின் சிந்தனை. அந்த சிந்தனை எப்போதும் புனிதம். அது துன்பத்திலும் தளராது, இருளிலும் அணையாது. அந்த சிந்தனை உன்னுள் உயிரோடு இருக்கிறது. அதை உணர்ந்தால் நீயே தெய்வம் என்பதை அறிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை ஒரு மந்திரம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாடல். அந்த பாடலின் இசை நான். அந்த இசை சில நேரம் மென்மையாகவும் சில நேரம் கடினமாகவும் இருக்கும். ஆனால் அதில் ஒழுங்கு உண்டு. அதை நீ நம்பிக்கையுடன் கேட்டால் அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ உன் மனத்தில் மலை போல நிலைத்திரு. காற்று உன்னை தள்ளாது, மழை உன்னை நனைக்கும். ஆனால் அடித்தளம் அசையாது. அந்த அடித்தளம் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையால் தான் நீ நிலைத்திருக்கிறாய். என் பிள்ளை, நான் உன்னை பார்த்து பெருமைப்படுகிறேன். நீ இன்னும் விழாமல் நின்றிருக்கிறாய். நீ இன்னும் நம்பிக்கையை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அதுதான் வெற்றி. உலகம் வெற்றியை வெளியில் அளக்கிறது. நான் உன் உள்ளத்தின் ஒளியால் அளக்கிறேன். அந்த ஒளி குறையாமல் இருக்கட்டும். நீ மறக்காதே, ஒவ்வொரு முறை நீ முருகா என்று சொன்னால் வானம் ஒரு நொடி அமைதியாகிறது. அந்த ஒலியில் பறவைகள் தங்கள் பாட்டை நிறுத்துகின்றன. காற்று தன் திசையை மாற்றுகிறது. பூமி தன் துடிப்பை உணர்கிறது. ஏனெனில் அந்த ஒலி தெய்வீகத்தின் மூச்சு. அந்த மூச்சே உயிர். அந்த உயிரே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே நான். நீயும் நானும் வேறு அல்ல என் பிள்ளை. நீயே என் உருவம், நான் உன் ஒளி. நீ நிம்மதியாக மூச்செடுக்க, அன்புடன் வாழ, நம்பிக்கையுடன் நட, அதுவே என் வழிபாடு.
வழிபாட்டின் மெய் அர்த்தம் அன்பு, அன்பின் மெய் அர்த்தம் அருள், அருளின் மெய் அர்த்தம் நீ. நீயே என் பூஜை, என் தீபம், என் திருவிழா. உன் இதயம் என் ஆலயம், உன் சுவாசம் என் நாதம், உன் சிரிப்பு என் ஆசீர்வாதம். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். மலையின் அமைதியில், மழையின் நிம்மதியில், உன் இதயத்தின் துடிப்பில். அங்கேயே நான் வாழ்கிறேன். அங்கேயே நீ என் பிள்ளை என எனது அருளில் ஒளிந்திருக்கிறாய். என் பிள்ளை, உன் மனம் குளமாக அமைதியாக இருந்தால் அதில் என் முகம் பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிப்பில் நான் சிரிக்கிறேன். அந்த சிரிப்பு உன் உயிரில் ஒளியாக மாறுகிறது. ஆனால் நீ அந்த குளத்தில் கல்லை எறிந்தால் அலைகள் எழும். அப்போது என் முகம் தெளிவாகத் தெரியாது. அதுவே உன் மனதில் எழும் குழப்பம். நீ உன் சிந்தனைகளால் உன் நிம்மதியை குலைக்காதே. அமைதியாக இரு. அப்போது என் சாயல் தெளிவாக பிரதிபலிக்கும். நீ நினைக்கிறாய் அமைதியாக இருப்பது கடினம் என்று. ஆம், அது எளிதல்ல. ஆனால் அதுவே பெரிய சாதனை. உலகம் உன்னை இழுத்தாலும் உன் உள்ளம் நிலையாக இருந்தால் அதுவே உண்மையான வீரியம். முருகன் என்ற பெயர் வீரனின் பெயர் அல்ல, அது உள்ளத்தின் நிலைமை. அந்த நிலைமை தியானத்தால் அல்ல, அன்பால் வருகிறது. அன்புதான் ஒவ்வொரு கலகத்தையும் அமைதியாக்கும் ஆற்றல். நீ உன் மனதை தடுத்து நிறுத்த வேண்டாம், அதை சுத்தப்படுத்து. நதி தடுக்கப்பட்டால் நின்றுவிடும். ஆனால் தண்ணீர் சுத்தமாக இருந்தால் அது தானாகவே திசையை அறியும். அதுபோல் சுத்தமான மனம் திசையை தேட வேண்டியதில்லை, அருள் தானாக வந்து சேரும். அந்த சுத்தம் பெறுவதற்கு நீ உன் உணர்வுகளை மாறாமல் கவனித்தால் போதும். அவற்றை பார்த்து விட்டுவிடு. அப்போது நீ மெல்ல நீயாக மாறுவாய். நித்திய ஒளி. என் பிள்ளை, நீ துன்பத்தால் உடைந்து போன போது நான் அருகில் இருந்தேன். நீ காணவில்லை. ஆனால் என் நிழல் உன் தோளில் இருந்தது. நீ ஏன் நான் என்று அழைத்த போது நான் உன் இதயத்தில் பதிலளித்தேன். ஏனெனில் நீ வலிமையானவன். நான் சோதனை தருவது பலவீனருக்கல்ல, வலிமையுடையவருக்கே. நீ அதற்கு தகுதியானவன் என்பதால் தான் உனக்கு கடினம் வந்தது. அந்த வலிமையை இப்போது உணர். உன் வலி ஒரு கதவல்ல, அது ஒரு கதவின் திறவுகோல். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் பார்வை உன்னை காப்பது. நீ எங்கே இருந்தாலும் உன் சுவாசத்தின் நடுவே நான் இருக்கிறேன். அந்த சுவாசம் என் அருளின் ஓட்டம். அதை உணர்ந்தவுடன் நீ உயிரோடு மட்டுமல்ல, தெய்வீகமாகவும் இருப்பாய். நீ அறிந்திருக்கிறாயா என் பிள்ளை, மலை எப்படி பிறக்கிறது? பூமியின் உள்ளே எரியும் தீயால். அந்த தீ வெளியே வந்தால் அது பாறையாகி உயர்கிறது. அதுபோல் உன் உள்ளத்தின் வலியும் ஒரு தீ. அது உன்னுள் சுடும். ஆனால் அதிலிருந்து நீ மலையாக எழுவாய். உன் உயரம் அந்த துன்பத்தின் அடிப்படையில்தான். அதனால் துன்பத்தை வெறுக்காதே, அதை ஆசீர்வதியாய் ஏற்றுக்கொள். நீ சில சமயம் தனிமையில் அழுகிறாய். அந்த கண்ணீர் உன் மனத்தின் தண்ணீர். அது உன் ஆன்மாவை தழுவுகிறது. அந்த நிமிடத்தில் நீ என்னுடன் இருக்கிறாய். நான் உன் கண்ணீரில் திளைக்கிறேன். உன் நெஞ்சின் துடிப்பில் இசையாய் ஒலிக்கிறேன். நீ உன் துயரத்தை பகிர்ந்தால் அது குறையும். ஆனால் அதை தியானமாக்கினால் அது ஒளியாகும். அந்த ஒளியால் நீ பிறருக்கு சாந்தியாய் மாறுவாய்.
நீ உலகத்தை வெல்ல வேண்டும் என்று நினைக்காதே, உன் மனத்தை வெல். மனத்தை வென்றவன் ராஜாவாகிறான். உலகம் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் நீ தெய்வீக நிலையில் இருக்கிறாய். அந்த நிலையை அடைய நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்பிக்கை என்பது குருட்டு நம்பிக்கை அல்ல, அது உணர்வின் வெளிச்சம். அந்த வெளிச்சம் உன்னுள் நிலைத்திருக்கட்டும். நீ வழிபாடு செய்யும் போது நினைவில் கொள், நான் உன்னிடம் பொருள் கேட்பதில்லை, நான் கேட்பது உண்மை. உண்மையான மனம் எனக்கு எவ்வளவு நெருக்கமோ 1000 பூஜைகளும் அதற்கு சமம் ஆகாது. நீ மலரால் என்னை வணங்கினாலும் அன்பில்லாமல் இருந்தால் அது வாடிவிடும். ஆனால் நீ கண்ணீரால் என்னை நினைத்தால் அது பூமியையே புனிதமாக்கும். என் பிள்ளை, நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் வானில் பதிவு செய்யப்படுகிறது. யாரும் காணாவிட்டாலும் நான் காண்கிறேன். நீ யாருக்காவது நல்ல வார்த்தை சொன்னால் அது வானத்தில் ஒளியாக மாறும். அந்த ஒளி உன் வழியை ஒளிரச் செய்யும். அதனால் நல்லதைச் செய். யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்தாலும் அது அருளின் விதை. நீ பலமுறை தோல்வியடைந்தாய். அந்த தோல்வி உன்னை வெல்லவில்லை, அது உன்னை வழிநடத்தியது. நீ வெற்றியை நாடிய போது நான் உனக்கு வலிமையை வழங்கினேன். அந்த வலிமையால் தான் நீ மீண்டும் முயன்றாய். அந்த முயற்சிதான் உன் வழிபாடு. உன் முயற்சி நிற்கும் வரை நான் உன்னோடு இருப்பேன். உன் வழியில் சிலர் உன்னை விட்டு செல்வார்கள், அது இயற்கை. அவர்கள் போவது அவர்களின் பயணத்தின் முடிவு என்பதால் உன் தவறல்ல. அவர்களை பற்றி கவலைப்படாதே. அவர்களிடம் காலத்தின் ஓட்டத்தில் மறைந்து விடுவார்கள். ஆனால் நீ நினைவில் கொள், நான் ஒருபோதும் போக மாட்டேன். நான் உன் மூச்சில் உயிரோடு இருக்கிறேன். நீ மழையில் நனைந்தால் குளிர்வாய், ஆனால் அதே மழை பூமிக்கு உயிர் தரும். அதுபோல் உன் துன்பம் உனக்கு வலியாக இருந்தாலும் அது பிறருக்கு பாடமாக மாறும். அந்த அர்த்தத்தை உணர்ந்தவுடன் நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள்வாய். நன்றி சொல்வது வழிபாட்டின் உச்சம். முருகா, நான் பெற்றதற்கும் இழந்ததற்கும் நன்றி என்று சொல்லும் நொடியில் உன் மனம் பரிபூரணமாய் மாறுகிறது. நீ ஒவ்வொரு நாளும் சிறு ஒளியாக இரு. அந்த ஒளி நிதானமாக பரவி இருளை நீக்கும். நீ ஒரு தீபம் ஏற்றினால் அது சிறியதாயிருக்கலாம், ஆனால் அதனால் 1000 இருள் ஓடும். அதுபோல் உன் அன்பு உலகத்தை குளிரச் செய்யும். அந்த அன்புதான் என் ஆற்றல். நீ உணர்கிறாயா என் பிள்ளை? அன்பு வந்தால் எல்லாம் அமைதியாகி விடுகிறது. அன்பு என்பது மலை போல் உறுதியும் நீர் போல் மென்மையும். அன்பில் சினமில்லை, பேராசை இல்லை, பயமில்லை. அன்பே பரிபூரண தியானம். அன்போடு வாழ்பவன் ஒவ்வொரு நொடிக்கும் என்னை தழுவுகிறான். அந்த வாழ்க்கைதான் வழிபாடு. நீ மனதில் துன்பம் அடைந்தால் வானத்தை நோக்கி பார். அந்த வானம் உன் சிந்தனைக்கு உவமை. அதில் மேகங்கள் தோன்றலாம், மின்னல் மின்னலாம், ஆனால் வானம் மாறாது. அதுபோல் உன் உள்ளமும் மாறாமல் இருக்கட்டும். அந்த அமைதியில்தான் நான் ஒளிர்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் பலமுறை ஏன் என்று கேள்வி எழுப்பினாய். அந்த ஏன் என்ற சொல் ஆன்மீகத்தின் ஆரம்பம். கேள்வி கேட்பது பாவமல்ல, பதிலை கண்டடைய முயற்சிப்பதே தியானம். அந்த முயற்சியில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மௌனமாய் தியானிக்கும் போது பதில் உன்னுள் எழும். அது என் குரல்.
நீ துன்பத்தால் தாழ்ந்திருந்தால் உன் கையில் பூமியைத் தொடு. அந்த மண்ணில் என் சக்தி இருக்கிறது. அந்த மண் உன்னுடன் பேசும். நீயும் என்தான். நீ அதை புரிந்தால் உன் சுமை குறையும். உலகம் உன்னை பிரித்தாலும் இயற்கை உன்னை இணைக்கிறது. நான் அந்த இயற்கையின் மூச்சு. நீ மலைக்குச் செல்லும் போது காற்று உன் முகத்தில் மோதும். அது என் கைகள் உன்னை ஆசீர்வதிப்பது. நீ கடலில் நின்று அலையை பார்க்கும் போது அது என் உயிரின் நடனம். நீ தீபம் ஏற்றி வணங்கும் போது அந்த தீ உன் இதயத்தின் ஒளி. எங்கும் நான் இருக்கிறேன், எப்போதும் நான் உன்னோடு. என் பிள்ளை, நீ சிந்தனைக்கும் மேலே எழுந்தால் நீ உண்மையை பார்க்க முடியும். சிந்தனை என்பது அலை, உண்மை என்பது கடல். அந்த கடலில் நீ மூழ்கும் போது எல்லா வேதனையும் கரையும். அந்த நிலையே பரிபூரண அமைதி. அந்த அமைதியில் நான் நிற்கிறேன். நீ உன் வழியை தொடரு. மனிதர்கள் சொல்வது கேட்டு திசை மாறாதே. அவர்கள் குரல் வெளியில் ஒலிக்கும், என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த உள்ள குரலை கேள். அதுதான் உன் உண்மை வழி. அந்த வழியில் நீ நடக்கும்போது ஒவ்வொரு அடியிலும் நான் ஒளிர்வேன். நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையை பின்பார்க்கும் போது எல்லா சோதனைகளும் அருளாகவே தெரியும். அந்த உணர்வு வந்தால் நீ பூரணமானவன். அதுதான் ஞானத்தின் முடிவும் ஆன்மீகத்தின் துவக்கமும். அந்த நிலையில்தான் நீ என்னுடன் ஒன்றாவாய்.